Welcome to Trading Insight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் nifty fifty மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போகிறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீ வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல nifty fifty யோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இங்கே நம்ம கால்குலேட் பண்ணி வச்ச சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். மார்க்கெட்டோட ஓப்பனிங்கே நமக்கு இங்கே ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்ல தான் இருந்தது. ஒன் ஜோன்ல ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும்பொழுதே நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி அறுபது நமக்கு இந்த இங்கே சார்ட் பேட்டர்ன் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணியிருந்த இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு. இப்போ இந்த ஜோனுக்குள்ள மார்க்கெட் வந்து இந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. ஆனா இந்த மார்க்கெட் இன்னும் இந்த ரேஞ்சை விட்டு தாண்டல. இப்ப அதே இது நமக்கு அடுத்து மார்க்கெட் கீழே இறங்கி எந்த லெவலுக்கு லோ வந்திருக்குன்னு பார்த்தோம்னா இருபத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி ஏழு. நம்ம இங்க செட் பண்ணி வச்சிருக்க இந்த ரேஞ்சுக்கு மார்க்கெட் இன்னும் வரல. சைட்வேஸ்லேயே தான் மூவ்மெண்ட் இருந்தது. அந்த ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன்லேயே மார்க்கெட் மூவ் ஆகி இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி மூணுல நமக்கு இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்து பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து நமக்கு சைட்வேஸ்ல தான் மூவ்மெண்ட் இருந்தது. அதனால இன்னைக்கு நாளைக்கு மார்க்கெட்டோட ஓப்பனிங் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் அதிக லெவல்ல மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா கண்டிப்பா மூணு ரெசிஸ்டன்ட் லெவலையும் தாண்டறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே கீழ் நோக்கி நகரும் பொழுது மூணு சப்போர்ட் லெவலையும் தாண்டி கீழ் நோக்கி இறங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது நமக்கு கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா சப்போர்ட் லெவல் இரண்டு வரைக்கும் கரெக்ஷன் கொடுத்து திரும்ப மார்க்கெட் வந்து நமக்கு மூணு ரெசிஸ்டன்ட் லெவலையும் தாண்டி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுவே பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மார்க்கெட் மூவ் ஆச்சு அப்படின்னா முதல்ல இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி மார்க்கெட் நகர்ந்துச்சுன்னா முதல்ல இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை நமக்கு எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி முப்பது வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்த நமக்கு தொடும் பொழுது இங்க ஏற்கனவே சார்ட் பேட்டர்ன்ல நமக்கு இங்க மேட்ச் ஆகிறதுனால இந்த இடத்துல ஒரு மாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலையும் அதை வச்சு வரைஞ்ச ரெண்டு பாக்ஸை நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸை வந்து ஆல்ரெடி நம்ம இரண்டு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த இரண்டாவது சேனலை வச்சுதான், இரண்டாவது பாக்ஸை வச்சுதான் முதல் சேனலும் நம்ம வரைஞ்சிருக்கோம். இந்த குளோனிங் பாக்ஸை முதல்ல ஃபர்ஸ்ட் இதுல என்ட்ரு ஆகுதான்னு பார்க்கணும். என்ட்ரு ஆகி எங்க வரைக்கும் ட்ரேட் ஆகுதுன்னு பார்க்கலான்னு பார்த்துருந்தோம். நேற்று இங்கே க்ளோஸ் ஆயிருந்தது. இன்னைக்கு மார்க்கெட் வந்து மார்க் பாக்ஸோட மேல் பகுதி வரைக்கும் மூவ் ஆயிருக்கு. ஆனா க்ளோசிங் பாயிண்ட் நமக்கு கொஞ்சம் கீழே இறங்கி தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்ப க்ளோசிங் பாயிண்ட் நமக்கு இந்த இடத்துல இருந்துச்சுன்னா திரும்ப மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மார்க்கெட் திரும்பவும் நமக்கு இந்த இடத்துல இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த இருநூறை தொடும் பொழுது மார்க்கெட்ல ஒரு சின்ன மாற்றம் வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுல இது இருநூறையும் தாண்டி மார்க்கெட் வந்து நமக்கு மேல் நோக்கி நகருது அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த அடுத்த சப்போர்ட் லெவல் நமக்கு இங்க ரெசிஸ்டன்ட் லெவல் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பிச் ஃபோர்க் அனாலிசிஸ் பார்க்குறோம். இப்போ இந்த பிச் ஃபோர்க்ல நமக்கு இந்த மார்க்கெட் வந்து கரெக்டா இன்னும் பிலோ லைனுக்கு மேலேயே தான் க்ளோஸ் ஆயிட்டு இருக்கு. மிட் லைன் இங்க இடத்துல பார்த்தோம்னா நமக்கு அடுத்து மிட் லைன்ல என்ட்ரு ஆக போகுது. இப்போ இது மிட் லைன்ல நமக்கு நாளைக்கு அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மிட் லைனை டச் டச் ஆச்சு அப்படின்னா நமக்கு மார்க்கெட்ல ஒரு திரும்பவும் மாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த இரநூறுல இருந்து நம்ம ஒரு ஜோன் செட் பண்ணிக்கணும். நம்மளோட இந்த சப்போர்ட் லெவல்ல ஒரு ஜோன் செட் பண்ணி அந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டோம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளானை செட் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்ல எந்த இடத்துல மாற்றம் வரும் பொழுது அந்த பிளானை நம்ம அங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். அடுத்து பேங்க் நிஃப்டியோட போஸ்ட் Market Analysis பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து இங்கே நமக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் ஒன் ஜோன்ல தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து முதல்ல கீழ் நோக்கி தான் நமக்கு நடந்தது. அந்த ஓப்பனிங் பாயிண்ட்லயே நமக்கு அன்னைக்குடைய ஹை லெவலான ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நமக்கு இங்க இந்த சார்ட் பேட்டர்ல மேட்ச் ஆயிருக்கான்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு தாண்டிடுச்சு. ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு கிட்ட நமக்கு இந்த இடத்துல என்ட்ரு ஆயிருக்கு. நம்ம ஆனா என்ட்ரு ஆயிருக்கு. திரும்பவும் க்ளோசிங் பாயிண்ட் வந்து நமக்கு கீழ் நோக்கி நகர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறுல இங்க இருக்கு.
லோ லெவல் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு. இந்த லெவல்ல நமக்கு இரநூறுக்கு கீழே மார்க்கெட் வந்து போகல. இந்த ரெண்டு சேனலுக்குள்ளதான் நமக்கு மார்க்கெட் வந்து இப்ப நகர்ந்துகிட்டு இருக்கு. மேலும் மார்க்கெட் வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. அடுத்து பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். மார்க்கெட் பைவட் பாயிண்ட் கீழே இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. இதுவே மேல் நோக்கி மார்க்கெட் நகர்ந்துச்சுன்னா முதல்ல ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா திரும்பவும் ஐம்பத்தி ஏழாயிரத்து நமக்கு இங்கே பிரேக் அவுட் பண்ணும். பிரேக் அவுட் பண்ணி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்தையும் தாண்டிச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி மார்க்கெட் நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் banknifty போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா நமக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல மார்க்கெட் வந்து நமக்கு ஆல் டைம் ஹையை நோக்கி போயிட்டே இருக்கு. அதை தாண்டி தாண்டி ஒவ்வொரு நாளும் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தை நமக்கு இன்னைக்கு பிரேக் அவுட் பண்ணிச்சு. நாளைக்கு இந்த திரும்பவும் நமக்கு இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணணும். ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறை வந்து நமக்கு இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அடுத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கண்டிப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இந்த இடத்த நமக்கு டச் பண்ணும் பொழுது அடுத்து கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு மாற்றம் வரும், ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒன் டே சார்ட்ல பிச் ஃபோர்க் அனலைசிஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்க இந்த பிலோ லைனுக்கு மேலதான் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனா ரெட் சிக்னல்ல நமக்கு க்ளோஸ் ஆயிருக்கிறத பாக்குறோம். மார்க்கெட் வந்து அடுத்த க்ளோசிங் பாயிண்ட்டை இந்த லெவலுக்கு கீழே வருதா அல்லது ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுக்கு மேல நமக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம கவனிச்சோம்னாலே மார்க்கெட்ல கரெக்ஷன் வரப்போகுதா அல்லது மார்க்கெட் வந்து தொடர்ந்து மேல் நோக்கியே நகருதா அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.